அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி பத்தாவது நாளை எட்டி இருக்கிறது. அதனுடைய நிகழ்வுகள் நிறைய திடுக்கிடும் நிகழ்வுகள் அனைத்தும் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இதில் அதில் இடம்பெற முடியாத சில அது குறித்த தகவல்களை தருகிறோம். இந்த உணவுப் பொருள் வழங்குகிறோம் என்ற போர்வையில் அமெரிக்கா இதுவரைக்கும் கொலை செய்தது நூற்றி முப்பது பேர், ஆயிரம் பேர் பக்கத்தில் காயம்பட்டிருக்கிறார்கள். இது அமெரிக்கா திருட்டுத்தனமாக இஸ்ரேலுக்கு செய்கின்ற எத்னிக் கிளீன்சிங் என்று சொல்லக்கூடிய இன சுத்திகரிப்பு என்று உலக நாடுகள் இப்பொழுது அமெரிக்காவை அடையாளப்படுத்த தொடங்கியிருக்கின்றன. அதே நேரத்தில் அமெரிக்கா பயங்கரமான ஒரு உள்நாட்டு போரில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உள்ந இதை உள்நாட்டு போர் என்று அமெரிக்காவினுடைய அதிபரே சொல்லியிருக்கிறார். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த வந்தேரிகள்னு போனாங்கல்ல, அவங்க எல்லாருமே அறிவை தேடியும் நல்ல வாழ்க்கையை தேடியும் இந்தியாவில இருந்த ரொம்ப வசதியானவங்களாம் கூட போயிருக்கான். இதே மாதிரி உலகம் முழுவதும் உள்ளவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் ட்ரம்ப் ஜெயித்த உடனே நிறைய முதலீட்டாளர்கள், அமெரிக்கா பாண்ட் முதலீட்டாளர்களே வெளியில் போயிட்டாங்க. இதை நம்ம காணொலியில் பதிவு செய்தோம். ட்ரம்ப் ஒரு மாதிரி பிஸ்னஸ் மைண்டட், ஆனால் காட்டு மிராண்டி. இப்போ நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, ஆப்கானிஸ்தான் நேரத்தில் ஆப்கானிஸ்தானுடைய அது ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆப்கானிஸ்தான்ல இருந்து நிறைய பேர் அமெரிக்காவுக்கு போனாங்க. ஏன்னா இருபது வருஷமாக ஆள்காட்டி வேலை செய்துக்கிட்டு இருந்தவனுக்கெல்லாம் அமெரிக்காவில் நல்வாழ்வு தருவோம் என்று அழைத்து சென்றார்கள். இவர்கள் அமெரிக்காவுக்கு போனவங்களும் இருக்கிறாங்க. அமெரிக்கா போவதற்காக ஆப்கானிஸ்தானுக்கு வெளியே போய் பல்வேறு வெளிநாடுகளிலும் பிச்சை எடுத்துக்கிட்டோம், அகதிகள் முகாமிலுமா இருந்துக்கிட்டு இருக்கான். அவர்களையெல்லாம் இப்போ ஆப்கானிஸ்தான் வந்துருங்களா, நீங்கள் வந்து அப்போ காட்டி கொடுத்தீங்க பரவாயில்ல, இப்போ அவன் உங்களை வந்து அங்கே அகதிகள் முகாமில் தான் வச்சுருக்கான், நீங்கள் நினைச்ச மாதிரி சிட்டிசன்ஷிப்பு சுகமான வாழ்க்கையெல்லாம் தரல, வாருங்கன்னு கூப்பிட்டுரு. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு காலத்தில் பாக்தாத், இன்னொரு காலத்தில் கார்டோபா யூனிவர்சிட்டி, இன்னொரு கா இன்னொரு காலகட்டத்தில் இது டமாஸ்கஸ் யூனிவர்சிட்டி, இதெல்லாம் எப்படி தெரியுமா இருந்தது? உலகத்தில் வரலாறை எழுதக்கூடியவங்க சொல்லுவாங்க, ரொம்ப சிக்கலில் இருக்கக்கூடிய எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும், இதை நான் எந்த மதம்னு சொல்லுறது காரணம் என்னன்னா, நேற்று ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது அமெரிக்காவில் உள்ள இந்த எதிர்ப்பாளர்கள் அணி. அது வந்து Christian migrants only are setting fire to America, கிறிஸ்தவ வந்தேரிகள் தான் அமெரிக்காவுக்கு தீ வைக்கிறார்கள் என்று. ஏன்னா எல்லாரும் குட் ஹோப்பில் அங்கே போனான், வாழலாம் படிக்கலாம்னு. ஆனால் அன்னைக்கு பாக்தாதை பற்றி ஜவஹர்லால் நேரு அவர்கள் கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரியில் எழுதும்போது சொல்வார்கள், எவனாவது ஒருத்தன் பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துக்கொண்டே பாக்தாது வீதிகளில் வந்து படுத்து விட்டான் என்றால் அங்கிருந்து ஒரு அறிஞனாக, ஒரு வாத்தியாராக அல்லது ஒரு பேரறிஞனாக அவன் அங்கிருந்து வெளியே வருவான். அந்த அளவுக்கு பாக்தாத் வந்து அறிவின் புகலிடமாக இருந்தது. அதுக்கு பிறகு கெய்ரோ கார்டோபா யூனிவர்சிட்டியை பற்றி, கார்டோபா யூனிவர்சிட்டி ஸ்பெயின் சொல்லும்போது செயின் ஸ்பெயினில் முஸ்லீம்கள் எழுநூற்றி பதினோரு வருடம் ஆட்சி செய்தார்கள். அங்கே இந்த கார்டோபா யூனிவர்சிட்டியில் படித்த சில்வஸ்டருங்கிறது மூணாவது போப்போ நாலாவது போப்போவாக மாறினார். அந்த அளவுக்கு அங்கே கல்வியை அறிவை பூட்டு புகட்டி இருக்கிறார்கள். மத ச மத சார்பெல்லாம் வேஷம் போடலை, அறிவை புகட்டி இருக்கிறார்கள். அங்கே படித்தவர்கள் போப்பாக கூட மாற முடியும் என்று சொன்னால் எத்தகையதொரு கல்வியை அங்கே கொடுத்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அதே மாதிரி ஒரு காலத்தில் டமாஸ்கஸ் யூனிவர்சிட்டி எப்படியா தோண்ட தோண்ட ட டமாஸ்கஸுக்கு போயிட்டான்னா அவனுக்கு அறிவார்ந்த வாழ்க்கை ஒன்று அமைந்துவிடும் என்று இருந்தார்கள். இங்கெல்லாம் அந்த காலத்தில் இந்த மைக்ரன்ஸு அது இதுன்னு எதையுமே செய்யலை. இதையெல்லாம் கெடுத்து குட்டிச்சோறாகினது தேசியமும் நாம் நமது என்னால் எந்த உணர்வுகளும் இந்தியாவில் உலகம் எங்கும் வளர்ந்தது தான். இப்போ என்னாச்சு, அமெரிக்கன் ஃபஸ்ட்டுன்னு வந்ததில் இவ்வளவு தீப்பிடிச்சி எரியுது. எந்த மதத்துக்காரனும் அங்கே போய் அறிவை தேட முடியாது. அறிவின் புகலிடமாக இருந்தது. ஆனால் பத்து கழிந்த பதினஞ்சு வருஷமாக எந்த ஆராய்ச்சி பேப்பரும் அமெரிக்காவிலிருந்து வரலைங்கிறதா உண்மை. அமெரிக்கா உலகமெங்கும் செய்து கொண்டிருக்கின்ற படுகொலைகளை நாம் அறிவோம். உலகத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையை, உலக நாடுகள் சபையை அது எந்த அளவுக்கு மதிக்கிறது, காலில் போட்டு மிதிக்கிறது என்பதை நாம் அறிவோம். அதே போல நீதித்துறையை அமுக்குகின்ற வகையால் அமெரிக்காவில் உள்ள நீதித்துறை நல்ல வேலை செய்யுது. இப்போ கலிஃபோர்னியா அவனுடைய கவர்னரு ட்ரம்புக்கு எதிராக போயிருக்காரு. நான் ஏன்டா லாஸ் ஏஞ்சல்ஸில் பிரச்சனைனா நான் பார்த்துக்குவேன், நான் கவர்னர் எதுக்கு இருக்கேன், நீ எதுக்கு நேஷ்னல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அனுப்புனேன்னா அவன் மேலே அவருக்கு மேலே கேஸ் போடுற, ஒருவேளை அதை வச்சு ட்ரம்பை இது பண்ணவும் செய்யலாம். இப்போ இந்த அமெரிக்கா முழுவதும் நடக்கக்கூடிய இந்த தீ வைப்பு கொளுத்து உள்நாட்டு போருக்கு எலோன் மஸ்க் எந்த அளவுக்கு காரணம்னு தெரியல. ஆனால் அவன் தனி கட்சி ஆரம்பிக்க போறான்னா ஒரே நோக்கம் ட்ரம்பை பதவியிலிருந்து நீக்குவது. ஆக ஒரு காலகட்டத்தில் இஸ்லாமிய உலகம் எந்த அளவுக்கு அறிவு பொக்கிஷங்களை அள்ளி தெளித்தது. இன்னைக்கும் ஈரானில் இருந்து வரக்கூடிய ஆய்வு அறிக்கைகளை அது என்ன சொல்லுதுன்னா எல்லா மக்களுக்கும் தான் சொல்லுது. யூதர்கள் கூட பயன்படுத்தலாம். அன்னைக்கு யூதர்கள் கூட கார்தோபாலும் சரி, பாக்தாதிலும் சரி, டமாஸ்கஸ்லும் சரி கல்வி அறிவை பெற முடிந்தது. அங்கே அவர்களுக்கு சாப்பாடும் போட்டு கல்வியும் போட்ட ஒரு நிலை. இப்பொழுது மனிதன் முன்னேறிவிட்டான், இருபத்தொன்னாவது நூற்றாண்டில் வந்து எட்டிவிட்டான் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவை சென்றால் வாழ்ந்து விடலாம் என்று போனவர்களுக்கு என்ன கதி ஏற்பட்டது என்பதை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் மனித சிந்தனையின் வளமான விளைவுகள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாய்ப்பு தவானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.